வணக்கம் மாணவர்களே, ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். A plus B into A minus B equal to A square minus B square என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின் வருவனவற்றின் பெருக்கல் பலனை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் கணக்கு பாருங்க. P plus two into P minus two. இப்போ இதோட பெருக்கல் பலனை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்படி அப்படின்னா இந்த முற்றொருமையை பயன்படுத்தி கண்டுபிடிங்க அப்படின்னு இருக்காங்க. அப்போ இந்த முற்றொருமையை பயன்படுத்த போகிறோம். A plus B into A minus B equal to A square minus B square. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல ஏங்கிற இடத்துக்கு பதிலாக பி அப்படிங்கிற எழுத்தையும் பிங்கிற இடத்துல பிக்கு பதிலாக இரண்டையும் பிரதியிடணும். அப்படி பிரதியிட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது P square minus two square. அப்போ பி ஸ்கொயர் அப்படிங்கிறது பி ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். டூ ஸ்கொயர் அப்படிங்கிறப்ப ரெண்டு ரெண்டா நாலு. அப்போ இந்த P plus two into P minus two அதோட பெருக்கல் பலன் என்ன அப்படின்னா பி ஸ்கொயர் மைனஸ் நான்கு. அது எப்படி நம்ம செஞ்சுருக்கோம்னா இந்த முற்றொருமை A plus B into A minus B அப்படிங்கிற முற்றொருமையை பயன்படுத்தி பெருக்கல் பலன் கண்டுபிடிச்சிருக்கோம். புரியுதா மாணவர்களே? அடுத்த கணக்கு, ரெண்டாவது கணக்கு பாருங்க. இந்த ரெண்டாவது கணக்கில் வந்துட்டு இந்த ஒன்று ப்ளஸ் மூணு பி இன்ட்டு மூணு பி மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இருக்க மாதிரி A plus B into A minus பின்னு இருக்க மாதிரி நம்ம இதை மாற்ற போகிறோம். எப்படி மாற்றலாம் அப்படின்னா, இந்த ஒன்றுங்கிற இடத்துல இந்த மூணு பியையும் மூணு பிங்கிற இடத்துல இந்த ஒன்னையும் மாற்றி நம்ம எழுதிக்கிறோம். அப்படி எழுதும்போது மூணு பி ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மூணு பி மைனஸ் ஒன்று. இப்போ இதோட பெருக்கல் பலன் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ முற்றொருமை என்ன? A plus B into A minus B equal to A square minus B square. அப்போ நம்ம ஏக்கு பதிலாக என்ன பிரதியிடணும்? மூணு பி. பிக்கு பதிலாக என்ன பிரதியிடணும்? ஒன்று. அப்போ மூணு பி ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஸ்கொயர். இப்போ மூணு பிங்கிறது என்னது? ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ்ஸு மும்மூணா ஒன்பது, B into B B square minus ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று. அப்போ மூணு பி ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மூணு பி மைனஸ் ஒன்னோட பெருக்கல் பலன் என்ன அப்படின்னா ஒன்பது பி ஸ்கொயர் மைனஸ் ஒன்று அப்படிங்கிறதா. புரியுதா? அடுத்து மூணாவது கணக்கு பாருங்க.
இப்போ இந்த மூணாவது கணக்கும் கிட்டத்தட்ட எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது கணக்கு மாதிரியே தான். காரணம், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாலு மைனஸ் எம்என் இருக்குது, இங்கே எம்என் ப்ளஸ் நாலுன்னு இருக்குது. நம்ம என்ன செய்யலாம்னா இந்த ரெண்டாவது கணக்கு மாதிரியே இந்த கூட்டலில் இருக்கக்கூடிய இந்த உறுப்புகளை இடமாற்றி எழுதிக்கிறோம். இந்த மாதிரி இடமாற்றி எழுதிக்கிறோம். ஏன் கழித்தல் எழுத வேண்டாம் அப்படின்னா, கழித்தலில் இடமாற்றணும் அப்படின்னா அதோட குறியீடும் மாறிடும். இங்கே அதே போல குறியீடு மாறிடும். அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம்னா ப்ளஸில் இருக்கிறதுல நம்ம உறுப்புகளை மாற்றி எழுதிக்கிறோம். அப்போ அதே போல் இங்கே ப்ளஸில் இருக்கிற உறுப்புகளை மாற்றி எழுதிட்டா எப்படி வரும்? எம்என் நாலு ப்ளஸ் எம்என் நாலு ப்ளஸ் எம்என் இன்ட்டு நாலு மைனஸ் எம்என் ஈக்குவல் டு, இப்போ எப்படி எழுதுனா A plus B into A minus B equal to A square minus B square. இப்போ இந்த இடத்துல ஏங்கிற இடத்துல என்ன பிரதிடணும்னா நாலு பிரதிடணும், பிங்கிற இடத்துல எம்என்னை பிரதிடணும். அப்போ ஏங்கிற இடத்துல நாலு பிரதிடணும், பிங்கிற இடத்துல எம்என்னை பிரதிடணும். அப்போ நாலு ஸ்கொயர் அப்படிங்கிறது நாலு பெருக்கல் நாலு பதினாறு மைனஸ் இந்த எம்என் அப்படிங்கிறது அடுக்கில் இருக்கக்கூடிய ரெண்டுக்கும் பொதுவானது. அப்போ எம் ஸ்கொயர் எம் ஸ்கொயர். புரியுதா மாணவர்களே? அடுத்த கணக்கு ஃபோர்த் சம். அந்த ஃபோர்த் சம் பாருங்க, six x plus seven y into six x minus seven y. அப்போ ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஏழு ஒய் இன்ட்டு ஆறு எக்ஸ் மைனஸ் ஏழு ஒய் ஈக்குவல் டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் A plus B into A minus B equal to A square minus B square. இப்போ ஏங்கிற இடத்துல ஆறு எக்ஸை பிரதியிடணும். அப்போ ஆறு எக்ஸ் ஹோல் ஸ்கொயர் மைனஸ் பிங்கிற இடத்துல ஏழு ஒய்யை பிரதியிடணும், ஏழு ஒய் ஸ்கொயர். அப்போ ஆறு எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறப்ப